மக்களவை தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது தொகுதிகளில் டிஎம்கே மற்றும் அதன் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து முன்னிலை மற்றும் வெற்றி பெற்று வருகிறது. அதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பதினஞ்சு இடங்களில் முன்னிலையிலும் ஏழு இடங்களில் வெற்றியும் கண்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் ஏழு இடங்களில் முன்னிலையிலும் இரண்டு இடங்களில் வெற்றியும் கண்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிபிஐ இரண்டு தொகுதியில் வெற்றியும், சிபிஎம் ஒரு இரண்டு தொகுதியில் வெற்றியும், விசிகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதி முன்னிலையும், ஐயுஎம்எல் ஒரு தொகுதி முன்னிலையும், எம்டிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியிலும் தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி, அதனைத் தொடர்ந்து பாஜக, அதிமுக, அது எல்லா அனைத்து தொகுதிகளிலுமே ஒரு தொகுதியில் கூட பார்த்தீங்கன்னா முன்னிலையும் வரவில்லை, வெற்றியும் பெறவில்லை. அதனைத் தொடர்ந்து இந்திய அளவில் பார்க்கும் பொழுது பிஜேபி நூற்றி எழுபத்தொம்போது இடங்களில் முன்னிலையிலும் அறுபத்தி ரெண்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா வெற்றியும் கண்டு பெரும்பான்மை கட்சியாக நிலைவரும். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் எழுபத்தொரு தொகுதிகளில் முன்னிலையிலும் இருபத்தேழு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றியும் கண்டுள்ளது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக அதோட சீட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. பாஜக இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளில் முன்னிலையிலும், அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும் தொடர்ந்து முன்னிலை வைக்கிறது. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.